ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Tamil tech today YouTube channel. இன்றைக்கி வந்து வேலைவாய்ப்பு சம்மந்தமான ஒரு தகவல் தாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். செட்ஸ், அதாவது வந்து பார்த்திங்கன்னா Society for Electronic Transaction and Security, ஓகேங்களா. ஸோ இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் தான் இருக்குது. டிஃப்ரெண்ட் பொசிஷனுக்கு வந்து வேகன்சிஸ் வந்து இருக்குங்க. ஆனால் வந்து கம்மியான வேகன்சிஸ் தான் இருக்குது. லாஸ்ட் டேட்டும் பார்த்தீங்கன்னா வந்து நாளைக்கு தான் வந்து லாஸ்ட் டேட். ஸோ எவ்வளோ சீக்கிரம் அப்ளை பண்ண முடியுமோ அப்ளை பண்ணுங்கள். இதுதான் வந்து அஃபிஷியல் லிங்க்கு, பிடிஎஃப் லிங்க் எல்லாமே வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் கேரியர் செக்ஷனில் போனீங்கன்னா உங்களுக்கு இங்கே advertisement for project personnel, so இந்த லிங்க்கை கிளிக் பண்ணி அட்வர்டைஸ்மெண்ட் நோட்டிஃபிகேஷன் வந்து செக் பண்ணிக்கலாம். இந்த லிங்க்கு வந்து பர்சனல் பர்டிகுலர், அதாவது வந்து உங்களுடைய பர்சனல் டீட்டெயிலை வந்து இந்த ஃபார்மேட்டில் வந்து ஃபில் பண்ணி இமெயில் பண்ண வேண்டியது இருக்கும், ஓகேங்களா. ஃபஸ்ட்டு நோட்டிஃபிகேஷன் வந்து செக் பண்ணிடலாம். ஸோ இதுதான் வந்து நோட்டிஃபிகேஷன். ஸோ டிஃப்ரெண்ட் வேக்கன்சிஸ் வந்து இருக்குது. ஸோ இங் நீங்கள் இங்கே செக் பண்ணாலே தெரியும், senior network analyst, network analyst, web developer, system programmer, machine learning analyst, technical consultant. So கம்ப்ளீட்டாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எவ்வளோ வேக்கன்சிஸ், சேல்ரி, குவாலிஃபிகேஷன் வந்து தெளிவாக பார்த்துக்குங்க. ஏன்னா நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. ஏஜ் லிமிட் வந்து உங்களுக்கு இங்கே இருக்குது தேர்ட்டி ஃபைவ் தேர்ட்டி. ஸோ என்னென்ன போஸ்ட் இருக்கோ அதுக்கேற்ற ஏஜ் லிமிட் டிஃபர் ஆகும். ஸோ நீங்கள் எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்களோ அந்த போஸ்ட்டுக்கு நேராக இருக்கிற குவாலிஃபிகேஷன் வந்து செக் பண்ணிக்கோங்க. ஸோ எப்படி வந்து நீங்கள் இந்த போஸ்ட்டுக்கு வந்து அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து போஸ்ட்டில் அனுப்புறதோ இல்லை அப்ளிகேஷன் வந்து ஃபில் பண்ணி அனுப்புறதோ அந்த மாதிரி மெத்தட்லாம் எதுவும் இல்லைங்க. இது என்டையர்லி டிஃப்ரெண்ட். அதாவது வந்து நீங்கள் இமெயில் பண்ணணும். ஸோ இமெயில் ஐடி இதுதான், H R at sets India dot net, ஓகேங்களா. இதுக்கு வந்து மெயில் பண்ணணும். ஸோ என்னென்ன டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் மெயில் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுடைய ரெஸ்யூம், டாக்குமெண்ட் இல்லைனா பிடிஎஃப் ஃபார்மேட்டில் இருக்கணும். அதுக்கப்புறம் பர்சனல் பர்டிகுலர்ஸ் ஃபார்ம், ஓகேங்களா. ஸோ இந்த ஃபார்மை தான் வந்து நான் இங்கே சொல்லியிருந்தேன், பர்சனல் பர்டிகுலர் ஃபார்ம். ஸோ இந்த ஃபார்மை வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும் இந்த ஃபார்மு. இந்த ஃபார்மில் வந்து உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து ஃபில் பண்ணி மெயிலில் வந்து அட்டாச்மெண்ட் பண்ணணும். ஸோ இதை வந்து ஜஸ்ட் நீங்கள் வந்து வேர்டில் வந்து காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா. இல்லை இதே மாதிரி வந்து டைப் பண்ணி ஃபில் பண்ணி அதை அட்டாச்மெண்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இதுதான் ப்ரொசீஜர். இந்த டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் சென்ட் பண்ணால் போதும். இந்த மெயில் ஐடி லாஸ்ட் டேட் வந்து நாளைக்கு தான். ஸோ எவ்வளோ சீக்கிரம் அப்ளை பண்ண முடியுமோ அப்ளை பண்ணிவிடுங்க. செலெக்ஷன் ப்ராசஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ரிட்டன் டெஸ்ட், அதுக்கப்புறம் இன்டர்வியூ ப்ராசஸ், ஓகேங்களா. So further terms condition so read பண்ணிக்கோங்க. ஸோ இவ்வளோதாங்க. எவ்வளோ சீக்கிரம் அப்ளை பண்ண முடியுமோ அப்ளை பண்ணுங்கள். இதில் ஏதாச்சும் உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், ரிப்ளை பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்காக வந்து பல பயனுள்ள டெக்னாலஜி வீடியோக்களை வந்து ரெகுலராக வந்து அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.